வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று அசோக் நகரில் சென்னையில் ஒரு பள்ளியில் ப்ளஸ் டூ மாணவிகளுக்கு இந்த ஊக்கப்படுத்துறதுக்கு உண்டான க ஒரு பயிற்சி முகாம் மாதிரி ஏதோ நடத்திருக்காங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் கூட மகாவிஷ்ணு சொற்பொழிவாளர் கொண்டாந்து ஹெச்எம் எல்லாரும் போய் பார்த்து பேசிட்டாங்க. அவர் ஒன்று என்ன செஞ்சிருக்காரு, சாமியார் என்ன பேசுவார், முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி, தர்மம் பண்ணுறது, தானம் பண்ணுறது, அன்பாக பேசுறது, பிறருக்கு பயிற்சிச்சுன்னா சாப்பிட்றது தானே சாமியாருக்கு தெரியும். அவர் அதை அதான் அதன் அடிப்படையில் அவர் ஒன்று பேசியிருக்காரு. பேசினோன்னு உடனே இவர் எதிர்த்து முற்பிறவியை பற்றி பேசுகிறார். முற்பிறவி ஒருத்தவங்க அசிங்கமாக இருக்கிறது என்ன காரணம், அழகாக இருக்கிறது என்ன காரணம், இதெல்லாம் முற்பிறவியினுடைய பலாபலன் தான் அப்படின்னு பேசுகிறார். என்ன காரணம் அப்படின்னா, மாணவர்களுக்கு ஒரு தப்பாக பேசிடக்கூடாது, தப்பாக நடந்துடக்கூடாது, ஈவு இறக்கத்தோடு நடக்கணும். அப்போ தான் நீங்கள் அழகாக அடுத்த பிறவியில் பிறந்தால் பிறப்பீங்க. தப்பு செஞ்சீங்கன்னா, துரோகம் பண்ணீங்கன்னா, குரோதமாக மனப்பான்மையோடு வாழ்ந்தீங்கன்னா அடுத்த பிறவியில் அசிங்கமாக தான் பிறப்பீங்க, கீ அதாவது ஏழ்மையாக தான் பிறப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பாடத்தை எடுக்கிறார். அவர் படித்த புராண கதையிலேருந்து மகாபாரதம், ராமாயணம், பல இதிகாசங்கள் பூராமே, பல புராண கதைகள் பூராமே பாவ புண்ணியத்தை பற்றி தான் பேசுறது. ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்வினாவே பாவ புண்ணியத்தை சார்ந்ததாக இருந்துச்சு. இப்போத்தே அது வியாபார சம்பந்தமாக இருக்குது. அப்போ க அப்போ இந்த மாதிரி வியாபார சம்பந்தமான கல்வியெல்லாம் கிடையாது. அப்போ ஏட்டில் குறளை பற்றி, திருக்குறளை பற்றி படிக்கணும், மகாபாரதத்தை பற்றி படிக்கணும், ராமாயணத்தை பற்றி படிக்கணும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே, எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் எல்லோரும் ஏழு மணி ஆகிட்டா எல்லாருமே அரி இது போஸ்ட் மரத்தில் அப்போத்தே லைட்டே வந்துச்சு. எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் வந்துச்சு. அப்போத்தேன் போஸ்ட் மரத்தில் லைட்டு கட்டினாங்க. அப்போ உட்காந்து எல்லோரும் பத்து பேர், நாங்கள் இரு பேர் கூட வயசான கிழவி பூரா உட்காந்துருப்பாங்க. அவங்க பூரா ராமாயணத்தை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க புத்தகத்தை வச்சு. நாங்களும் கூட மாதிரி பேசிக்கிட்டு படிக்கிட்டு இருக்கிற ராமாயணத்தை பற்றி, ராம ராமனுடைய புகழ் புகழ் சீதையினுடைய புகழை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். அதே கதையில் ஏட்டு படிப்புங்கிறது அப்போ அந்த காலத்துலேயும் குருகுல கல்விங்கிறது அதே இருந்துச்சு. ராமாயணத்தை பற்றி சொல்லுவாங்க, மகாபாரதத்தை பற்றி சொல்லுவாங்க, அறநெறியை பற்றி சொல்லுவாங்க. தப்புனா என்ன, ரைட்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும், மோசம் பண்ணக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, பாவம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், புண்ணியம் செஞ்சால் உனக்கு அடுத்த பிரிவில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அப்போல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. காலம் மாற மாற கல்வினா வேறு மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. பாவ புண்ணியத்தை தவிர்த்துட்டு இல்லை வியாபார வியாபார ரீதியாக நம்ம அறிவியல் ரீதியாக போயிட்டோம். அது மாதிரி அங்கே என்ன நடக்குது, இங்கே நடக்குது, எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற, என்ன படித்தா என்ன சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ கல்வி வேறு மாதிரி விலகிட்டே போய் விலகலை. இதனுடைய முன்னேற்றம் தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அவர் பழைய கல்வி முறை பாவ புண்ணியத்தை பற்றி இந்த மாதிரி பாவம் செஞ்சால் அசிங்கமாக தான் பிறப்பீங்க, புண்ணியம் செஞ்சாத்தான் நல்லா அழகாக பிறக்கலாம், கையும் கண்ணு கண்ணு எல்லாம் உடம்பு தடகாத்தோட பிறக்கலாம், நோய் இல்லாமல் பிறக்கலாம்னு அவர் ஒரு பாடத்தை மகாவிஷ்ணுங்கிறவர் உரையில் பேசியிருக்காரு. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு கண்ணு தெரியாத ஆசிரியர் என்ன இப்படி பேசுகிறீங்க, அவர் ஒரு மனசு பாதிக்கப்பட்டிருக்கல, அவர் கண்ணு தெரியலை, என்ன இப்படி போன இப்போ சொல்கிறத பார்த்தா நான் போன பிறவியில் ஏதாவது பாவம் பண்ணது மாதிரி இருக்கே, இது உற்சாகமான உரையா இல்லையா, மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு உரையாது இல்லையே, என்ன இப்படி பேசுகிறீங்க, இதை நிப்பாட்டுங்க, நல்ல உரையா என்னைக்கு உள்ளே பேசுங்க, ஆன்மீகம் வேணாம் அப்படின்னு அவர் சொல்ல.
இப்போ பிரச்சனை ஆகிருச்சு. பிரச்சனை ஆகி ஒரே தள்ளுமுள்ளு ஆகி போச்சு. வலைக்கு தள்ளுமுள்ளாகி முதலமைச்சர் வரைக்கும் போய் எதிர்காட்சி எங்கள் கோஷம் போட்டு கேள்வி கேட்டு கம்யூனிஸ்டுக்காரங்க இந்திய மாணவர் சங்கம் போய் இங்கே போராட்டம் பண்ணி அவரை கைது பண்ணி இவரை பதவி விட்டு நீக்கணும், எச்எம் பதவி விட்டு நீக்கணும், அதை அந்த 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 நிகழ்ச்சிக்கு யார் யார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்களோ அவங்கள பூரா கைது செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி கோஷம் பலமாக வந்தோடனே அமைச்சரே ஒரு சாதாரண ஒரு கருத்தரங்குக்கு ஒரு மாணவ மாணவிகளை வச்சு பேசினதுக்கே இன்னைக்கு முதலமைச்சர் பதில் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க நாடு. இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. ஏப்பா உங்களுக்கு தெரியாதா அகத்தியர் கதையை பற்றி, அகலியர் கதையை தெரியாதா? அகலி என்ன, போன பிறவியில் வந்து கௌதம முனிவருக்கு பொண்டாட்டியாக பிறந்து இந்திரனால சாவு விடப்பட்டு திருப்பி வந்து கௌதமுனியே சாவு விடுறாரு, இந்திரனால கௌதமுனி சாவு விட்டு கடைசியாக கல்லா பிறந்து ராமன் வந்து அதை பிடிச்சி, அப்போ முன்ஜென்மங்கிறது ஒன்று இருக்குன்னு தானே செய்யுது. அப்புறம் ஏன் இதை மறுக்கிறீங்க? ஏன் எதையுமே பேசக்கூடாதுங்கிறீங்க? இங்கே நீ சொல்லிக் கொடுக்கல, வெளியில முன்ஜென்மத்தை கத்துக்கிட்டா நீ என்ன பண்ணுவ? புடுங்குவியா? என்னையா பண்ணுவ நீ? பள்ளிக்கூடத்துல கத்துக்கிறேன்னு வை, ஓம் பாடே வச்சுக்க, வெளியில போய் கத்துக்கிறேன். முன்ஜென்மம்னா என்ன, வேதம்னா என்ன, சோதிடம்னா என்ன, ஆகம்னா என்ன, விதினா என்ன, ராமன்னா யாரு, சீதைன்னா யாரு, கிருஷ்ணன்னா யாரு, எல்லாம் கத்துக்கிற நீ என்ன பண்ணுவ? அப்புறம் நீ கத்துக்கிட்டா உள்ளே வரக்கூடாது அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்குள்ளே வரக்கூடாதுங்கிறியா? எல்லாத்தையும் கத்துக்கிறதானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் ஒரு விஷயத்த ஒரே ஒரே பக்கம் மாணவரை கொண்டு வர? போன ஜென்மங்கிறது உண்மைதானையா? திருக்குறள்ல கூட போன ஜென்மத்தை பத்தி பேசியிருக்கல, பேசியிருக்கார் இல்லையா? போன ஜென்மத்தை பத்தி திருக்குறளை பத்தி. இதை கூட என்ன யார் அறத்தால் வருவது இன்பம்னு அவரே சொல்லியிருக்கார் இல்லையா? அவரு அறந்தே முக்கியம் சொன்னா அறத்திரா வர்றதா இன்பம், மற்றதெல்லாம் புறத்துல இருந்து வராதியா அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா திருக்குறளைய? இது கூட உங்களுக்கு தெரியலையா? ஏன் அதெல்லாம் மறுக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு தேவையானா மட்டும் அந்த திருவள்ளுவர் குறளை ஒண்ணு எடுத்துக்கிறது, தேவையில்லைன்னா விட்டுறதா? மறுபடியும் திருக்குறளை மறுபடியும் பத்தி சொல்லியிருக்கா சொல்லலையா? சொல்லியிருக்கல, ராமாயணத்துல சொல்லியிருக்கல. இல்ல இப்ப வாலிய ராமே மறைஞ்சிருந்து கொண்டேன். அதுக்கு பதில் என்ன? அடுத்த ஜென்மம் வரும்போது கிருஷ்ண அவதாரத்துல இவர் வாட்டுக்கு எல்லா போரும் முடிஞ்சவொடனே மலை மேலே ஏறி இப்படி அட்னாக்கால் ஓட்டு ஆட்ட கீழே வந்த வேட வேடன் ஆகா ஏதோ பெரிய பறவை ஒன்று ஆடிக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு டக்குன்னு உள்ள விட க வலது கால் கட்ட வரல துண்டா போய் அங்கே செத்து போறாரு கிருஷ்ணன். இது வருதுல புராணத்துல வருது, புராணத்துல பொய் சொல்லலையே, அது சொன்ன சொல்லக்கன்னு தான் நீ படிக்கிற. அப்ப ஆண்களுக்கு அதே வலது காலில் கட்ட வரல வலது காலில் கட்ட வரல புண்ணு வந்தா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கூட நம்ம கிராமங்கள்ல கூட சொன்ன மாதிரி சொல்லுவோம். இதெல்லாம் உண்மைப்பா, உண்மை ஏன் நீ மறுக்கிற? ஏப்பா இந்திய மாணவர் சங்கத்துக்கு என்ன தெரியும்? மயிரா தெரியும்? கம்யூனிஸ்ட்காரனுக்கு உனக்கு என்னையா தெரியும்? சாப்பிட, தூங்க, வேலை பார்க்க, இதை தாண்டி இன்னொரு வாழ்க்கை இருக்கியா? முதல்ல தெரிஞ்சுக்கங்கய்யா. எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கை என்னங்கிற போது அரிய கத்துக்குங்க. எதிர்த்து எதிர்த்து பேசுறதுல ஒண்ணுமே கிடையாது. அடுத்து போன ஜென்மங்கிறது உறுதியா உண்டியா, அடுத்த ஜென்மங்கிறது உறுதியா உண்டியா? இதுல ஏன் நீங்க இதை கத்துக்கிட்டு வந்தா ஏன் இதை அவருக்கு ஆன்மீகவாதி அவர் சொல்றாரு, நல்லா செய்யுங்க, நல்லா செஞ்சுட்டு அடுத்த பிறகு நல்லா பிறக்கலாம். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு என்ன பிரச்சனை பண்றீங்க? இதுல என்னன்னே தெரியலையா எனக்கே. இப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல சீர சாய்பாபா புட்டபர்த்தி சாய்பாபா கருணாநிதியை பார்க்க வந்ததா பார்க்க வந்தார். எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அவர் வந்த உடனே வீட்டுக்கு, கருணாநிதி வீட்டுக்கு வந்தார். அப்பவே கூவநதிக்கு இரநூறு கோடி ரூபா அவருடைய சொந்த பணத்தை கொடுத்தாரு சாய்பாபா. அப்போ கொடுத்த உடனே வீட்டுக்கு வாங்கன்னு வீட்டுக்கு கூட்டி போகிறாங்க. சாய்பாபா வர்றாரு. வீட்டுக்கு போனோடனே நீங்கள் போன பிறவியில் ராஜராஜ சோழன் சோழனா இருந்திருக்கியே அப்படின்னு சொன்னாராம். அரே புட்டபர்த்தி சாய்பாபா சொல்லியிருக்காரு அவர்கிட்ட. அதனாலதான் உங்களுக்கு இந்த ராஜா பதவி, இந்த நாடு ஆளக்கூடிய பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ பூர்வ புண்ணியங்கிறது உண்மைதானே, போன பிறவிங்கிறது உண்மைதானே, அதுல என்ன இதுல இருக்கு, எதையுமே கேட்கக்கூடாது, எதையுமே மறுக்கக்கூடாது. நம்ம சொல்றதை மட்டும் இதை படிச்சா என்ன என்ன சம்பாதிக்கலாம், இதை படிச்சா இப்படி போகலாம், அமெரிக்கா போகலாம், ரஷ்யா போகலாம், இது வாழ்க்கை இல்லப்பா. இதையும் தெரிஞ்சுக்கிறணுமியா, இதுவும் தெரிஞ்சுக்கிறணும். இப்ப அறிவியல் ரீதியாத்தே அனைத்தையும் நீங்க எதிர்கொள்ள முடியாது, நல்லா பாத்துக்கங்க. அறிவியல் தான் உண்மைன்னு நீங்க சொல்லக்கூடாது. அறிவியல் ரீதியா உண்மைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அறிவியல் தான் உண்மை, அறிவியல் வாழ்க்கை தான் உண்மை நீங்க எப்படி சொல்ல முடியும்? இப்ப உலக ஆபத்தான கட்டத்தில் இருக்கு பூமி, அது தெரியுமா உங்களுக்கு? எல்லா உயிர்களுமே இப்படிங்கிற அழியக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சான். இந்த வசதி வாய்ப்பு, இந்த இந்த விமான போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, இந்த பணம் கற்றுக்கத்தா பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு நிமிஷத்தை அழிய போதான் தெரியுமா உங்களுக்கு? இப்போ அறிவியல் அறிவியல் வச்சா வேட்டு பணம் நமக்கு அதே அறிவியல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேட்டு இதுதே வைக்க போதியா? பெரிய அணு உண்டா பூமி கீழே கிடக்கியா, அதே எப்போ வெடிக்கும்னு சொல்ல முடியாதியா? என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். என்னைக்கு குரூடாயில வெளியில எடுத்தானோ அன்னைக்கே இந்த உலகத்துக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நான் ஒன்றும் சொல்லல, அறிவியல் விஞ்ஞானி சொல்றாங்க. நான் ஒன்று இதை ஒன்று நான் ஒன்று சொன்னா அவங்களுக்கு வக்காலத்து வாங்கல, எங்கேயும் வக்காலத்து வாங்கல, உண்மையை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். குருடாயில் என்னைக்கு பூமியில இருந்து எடுத்தாயோ அன்னைக்கு இந்த நாடு அழிஞ்சிச்சுறான்ட்டேன். குருடாயில் பயன்படுத்தக்கூடாது. நீ எப்படி குருடாயில பயன்படுத்தலாம்? குருடாயில பிடிச்சி எண்ணெயா பிரிச்சு கிட்டவன உலகம் பூரா சூடாகி கடைசி எல்லா செடி செத்தையெல்லாம் இன்னும் நம்மளை அறியாமே செத்துக்கிட்டே வருதான் எல்லா உயிர். உனக்கு கடைசி ஆயுதம் நீதான். அம்பு வந்துகிட்டு இருக்கு, பின்னாடியே வந்துகிட்டு இருக்கா, நம்மளை தப்ப முடியாது. உலகம் சூடாயிருச்சுன்னு சொல்றேன். அப்ப கூடாயில் எடுக்கலைன்னா கரண்ட் தயாரிச்சிருக்க முடியாது. கரண்ட் தயாரிச்சுட்டா இன்னைக்கு உலகம் சூடாயிருச்சுங்கிறேன். கட்டுமானத்துல இப்போ பிளாட்ஃபார்ம் இருக்கு பாருங்க, தெருவில் போடக்கூடிய பிளாட்ஃபார்ம் காங்கிரீட் வீடுகளால அஞ்சு சதவீதம் பூமி சூடாயிருச்சான், கூடுதலா சூடாயிருச்சு. அப்ப கூரை வீட்டுல இருக்கிறதே உத்தமம்னு இப்ப சொல்றேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ போய்கிட்டு இருக்க பாதை அறிவியல் பாதையே ஆபத்தா கொண்டு போய்கிட்டு இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அது தப்புன்னு சொல்லாத. நீ படிச்சுக்கிட்டு இருக்க தப்பா, அதுக்கு என்ன பண்ணுவ? முட்டுவியா போய்? நான் கேட்கிறேன். போன பிறகு தப்பு, போன பிறையை பத்தி ஒண்ணுமே இல்லை, அதை பேசக்கூடாது. பாவ புண்ணியை பத்தி பேசக்கூடாது, ராமர் சீதையை பத்தி பேசக்கூடாது, கிருஷ்ண பத்மாவை பத்தி பேசக்கூடாது, விநாயகர் எதையுமே பத்தி பேசக்கூடாது. இன்னைக்குள்ள அறிவியலை மட்டும் பேசி கம்யூனிஸ்ட்காரன் என்ன பண்ணணும், என்ன சிகிச்சை, ஆபத்தா வந்துருச்சு, என்ன பண்ணுவ? உலகமே ஆபத்தா இருக்காமலையா? பெரிய ஆபத்தா இருக்க, யாரும் சொல்ல மாட்டேங்கிற. பாத்தியா, டெம்பரேச்சர் கூடிக்கிட்டே இருக்கு. எந்த நோய் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, எப்போ பூமி பழக்கம்னே சொல்ல முடியாது. அப்போ போயிடுச்சு. இப்போ என்ன சொல்றேன்னா, பூமியை காப்பாற்றுறதுனா ஒரே ஒரு வழியே இருக்கு. அதுக்கு என்ன வழினா, நான் சொல்றதை நீ கேட்பியலான்றாங்க. கூட்டம் போட்டு நூறு இரநூறு நாடு கூட்டம் போட்டு கேட்பேன், பூமியை நீ காப்பாற்ற முடியாது. நீ இல்லை நான் இல்லை, எத்தனை பேர் வந்தாலும் நீ இந்த அழிவுல இருந்து யாரும் காப்பாற்ற முடியாது. இது காக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது செய்வியலா எல்லாரும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா.
கரண்டை பயன்படுத்துற நிப்பாட்டாத்தே நீ நான் எல்லாரும் உயிரோட இருப்பால இருக்க முடியாது. யார்ட்டான் ஒரே பேசுற கூட்டத்தில் மீட்டிங்ல போட்டு சொல்லிட்டேன். கரண்டை நிப்பாட்டுறா, ஏ கரண்ட் நிப்பாட்டா தொழிற்சாலை ஓடாது, கார் ஓடாது, வேலை வெட்டி எல்லாம் நின்று போமே, அதுக்கு என்ன பண்றது? இதுதான் முடிவு. ட்ரெஸ் கொடுத்த முடியாது, எல்லாம் பழைய ஒரு கோமணத்துக்கு வந்துட வேண்டியது. வாழணும்னா உலகம் இருக்கணும்னா முடிவு அதுதான். உலகம் இருக்க வேணாம், எப்படி வேணாலும் வாழ்ந்து போவோம், எப்படி வேணாலும் சரி, எப்ப வேணாலும் செத்துருப்போம் அப்படின்னா முடிவு இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா பாத்துக்க. இது என்னைக்கு வேணாலும் தேதி குடிச்சாச்சு, அழிவுக்கு உண்டான தேதி குடிச்சாச்சு. இந்த உலக அழிவுக்கு உண்டான தேதியை நானே குடிச்சு கொடுத்துருக்கேன் இருக்கேன். இரநூறு நாடுகளை கூட்டம் போட்டு ஐநா சபையில இருந்தே பேசியிருக்கேன். இதுக்கு என்ன சொல்லுவா அறிவியல் விஞ்ஞான அறிவியல் உலகம் என்ன சொல்லுவா? கரண்டை நிப்பாட சொல்றானையா, கூடாயில நிப்பாட சொல்றேன். இதுக்கு என்ன சொல்லுவ? எதுவுமே இருக்காது. ரெண்டையும் நிப்பாட்டா பழைய உலகம் வந்துடும். இப்போ வீடு கட்ட முடியாது, காங்கிரீட் பழைய வீடு கூரை விடுதேன், கூரை வீட்டுக்குள்ளே இப்போ வாழணும். அப்புறம் அதுவே சிறந்த வாழ்க்கைன்னு இப்போ கொண்டு வரேன். அப்ப வேத காலம் என்ன சொல்லுச்சோ அதுக்கு தான் இப்போ திருப்பி கொண்டு வரேன். நீ அப்ப திருப்பி பழையபடி ஏட்டுக்கல்வி தான் சிறந்ததுங்கிறேன். இந்த மாதிரி நவீன உலக கல்வி தப்பானது, ரொம்ப ஆபத்தானதா உருவாயிருச்சுன்றியா. வசதி வாய்ப்பு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ ஒரு அறிவியலுங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள போயிட்டான், இனி திரும்ப வர முடியாது, முடிவு அழிவுதான் அப்படின்னு சொல்லிட்டான். இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவ கம்யூனிஸ்ட்காரன்? நீ என்ன செய்வ? நீ என்ன இந்த உலகத்தை அறிவியலை கண்டுபிடிச்ச மாதிரி பேசுற, இந்த அறிவியல்காரனை கண்டுபிடிச்சவனே கையை விடுறானே எல்லாரும். ஆத்தார் ஏதாவது கண்டுபிடிக்கிறது தப்பா போச்சுடா, இனிமே இது தொடர்ந்து அறிவியல் ரீதியா பயன்பட்டா அழிவு தாண்டா அப்படின்னு அவனே கையை விரிச்சு அலறானே. இதுக்கு என்ன முடிவு? உன்னுடைய பதில் என்ன? அதனால மகாவிஷ்ணு பேசுனதுல தப்பே கிடையாது. நீ இல்ல எந்த விஷ்ணுவை கொண்டு போனாலும் இதைத்தான் பேசுவேன். நீ என்ன கடவுள் ஏன் வரல உங்களுக்கு? இந்த மாதிரி தர்க்க தேவையில்லை, தர்க்கம் பண்ணிக்கிட்டு போய் உண்மையை பேசுறா உங்களுக்கு பிடிக்காதுன்னா வரல. கண்ணு தெரியாத ஆசிரியர் நீ ஏப்பா எதிர்ப்பு தெரிவிக்கிற? உண்மை மறுபிறவிங்கிறது உண்மை தானையா? உனக்கு கண்ணு தெரியலன்னா போன பிறகு ஏதாவது பண்ணி தமிழுக்கா கண்ணு போய் அப்படியே எடுத்துட்டு பண்ணி, ஆனா உனக்கு இந்த தடவை இப்ப கண்ணு தெரியாம போயிருக்கு, அதுக்கு என்ன பண்றது? உள்ள இருக்குல்ல, இருக்கிறத அதை எழுதுறேன், அந்த எழுதுனதை அதை பேசுறேன். ஆறு மகாவிஷ்ணுங்கிற ஒரு ஆள் வந்து உரையில ஆட்டுறாரு. இதுல உனக்கு என்ன கடுப்பா இருக்கு? மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு வந்து எழுதுனாரு மறுபிறவி என்னன்னு ஏற்கனவே எழுதி வச்சுதான் சொல்றாரு. இதுக்கு உனக்கு என்ன பொத்துக்கிட்டு வருது? ஆசிரியர் சஸ்பெண்ட் பண்ணதே செல்லாது. ஆசிரியர் திருப்பி அதே பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் திருப்பி போடணும். ஆசிரியர் நீ எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியா? அந்த மண்ணல்ல என்னத்துக்கு தானே கொண்டு வந்திருக்கீங்க? மாணவனை நல்லா வழி நல்லா வழிபடுத்தணும், நல்ல ஒழுக்க நெறிக்கு கொண்டு போகணும். மறுபிறவினா என்ன, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, இல்ல சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே அந்த ஆள் கொண்டு வந்திருக்கேன். திருப்பி அந்த மாணவனை போய் கெடுத்து கூட்டி சொல்ல கொலகார பயலாக்க பாக்குறீங்களா நீங்க மாணவனை பூரா? நான் கேட்கிறேன், இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க. அறிவியல் காலம் வளர்றதுக்கு முன்னாடி படிக்காம இருந்தவன் படிக்காதவன் செஞ்சக்கூடிய குற்றத்தை காட்டி நீ படிச்சவன் செய்யக்கூடிய குற்றம் லட்சக்கணக்கான கோடி குற்றம் செய்யற. ஆ பாத்துக்க, உன்னை தூக்கி எந்த தண்டனை நிறுத்துறது? எந்த தண்டனை நிறுத்துறது? படிக்காதவன் நாலு வடையை சாப்பிட்டு ரெண்டு வடையும்பேன், ஏமாத்து கூட செய்வேன். இன்னைக்கு என்ன அது, ஒரு பேங்கில படிச்சவன் பூராமே உள்ள போட்டு போய் போலி ஏடிஎம் கார்டுங்கிறேன், மேனேஜரா போட்டு அவனே அடை வச்சு அவனே வித்துட்டு போய் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் எங்கே போய் பதில் சொல்றது? அப்ப எல்லா பக்கமே எல்லா குறைபாடு இருக்கத்தையா செய்யும். அதுக்காக ஒண்ணு உண்மையை பேசக்கூடாதா? இது தப்பு. தமிழ்நாடு சர்க்கார் போறது தப்பு. ஒழுங்கா மரியாதை சஸ்பெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணணும்னா இடமாறுதலை உப்ப இடமாறுதலை ரத்து செஞ்சு அவங்க பழையபடியே கொண்டு வரணும். எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இந்த மாதிரி விஷ்ணு மாதிரி மகாவிஷ்ணு மாதிரி கருத்தரங்க உடனடியாக நடத்தணும்னு கேட்கிறேன்.